பொதுவாகவே அரசாங்கத்துக்கும் சரி, இங்க இருக்கும் தொழில் முனைவோருக்கும் ஒரு பெரிய ஏஐ எனேபிளராக இன்று சர்வம் ஏஐ நிறுவனத்தோடு மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் முன்னிலையில் நாங்களும் எனது அருமை ப்ரொஃபசர் அவர்கள் காமகோட்டி அவர்கள், எனது செக்ரட்டரி கைடன்ஸ் எம்டி, அதே போல திரு பிரதீஷ் அவர்கள் எல்லோரும் இன்று ஒரு எம்ஓஇ எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான இந்த முதலீடு ஆயிரம் பேர்களுக்கு உயர் தொழில்நுட்ப டீப் டெக் Jobs வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பு. ஆனால் இது ஒரு சாதாரண ஒரு எம்ஓயுவா நீங்க வந்து இதை பார்த்திடக்கூடாது. இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனல் மூமெண்ட்டாக பார்க்கணும். இது தமிழ்நாட்டு வ- வரலாறில் குறிப்பாக தமிழ் ஏஐ உருவாக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை முழுமையாக உள்வாங்கி இந்த அரசாங்கம் இந்த பணியில் இறங்கியிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்திய அளவில் முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு முயற்சி, சாவரின் ஏஐ, அதாவது நம்ம இறையாண்மை, நம்ம டேட்டா நம்ம கிட்டே இருக்கிற மாதிரி, வேற யார்கிட்டயும் அந்த டேட்டா வெளியில போகாது. டேட் நம்மளோட தமிழ்நாட்டோட டேட்டா தமிழ்நாட்டுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதன் மூலம் தமிழ்நாட்டின் அடுத்த கட்ட வளர்ச்சியை திட்டமிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முயற்சி.